Praise the Lord. ஆதியாகமம் 16வது அதிகாரம் 13வது வசனத்தில், அப்பொழுது அவள் என்னை காண்கிற தேவனை நானும் இவ்விடத்தில் கண்டேன் என்று சொல்லி தன்னோட பேசின கர்த்தருக்கு என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. இந்த வார்த்தை யார் சொல்கிறா அப்படின்னா, ஆகார் வந்து ஆண்டவரை குறித்து சொல்கிறாங்க. எப்போ அப்படின்னா, அவங்க வனாந்தரத்தில் ஓடி வர்றப்ப, அவங்க ஒரு சஞ்சலத்தோட தவிப்போடு இருக்கிறப்ப வந்து இந்த வார்த்தையை வந்து சொல்கிறாங்க. ஆண்டவர் அவங்கள ஆறுதல் படுத்தினதுக்கப்புறம், அப்போ அன்றைக்கி வனாந்தரத்தில் வந்து நம்ம இருக்கிறோம் அப்படின்னாலும், நம்ம வந்து தனிமையில் உட்காந்து அழுதுட்டு இருந்தாலும், அதை யாருமே பார்க்கல அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சாலும், ஆண்டவர் வந்து அதை பார்க்கிற தெய்வமாக இருக்கிறார். நீங்கள் நிறைய நேரத்தில் தனிமையில் உட்காந்து அழுதுருக்கலாம், புலம்பி இருக்கலாம், என்னை யாருமே பார்க்கல, ஆண்டவர் வந்து தூரமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்துருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அது எல்லாத்துக்குமே தூரமானவர் அல்ல. அவர் ஒவ்வொரு நாளும் உங்களை பார்த்து கொண்டு இருந்திருக்கிறார். உங்களோட தனிமையில் நீங்கள் வடித்த கண்ணீர் எல்லாத்தையும் அவர் வந்து அறிந்தவராக இருக்கிறார். அவர் வந்து உங்களை காண்கிற தெய்வமாக இருக்கிறார். எல்ரோயி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இன்றைக்கி எப்படி இருக்கிறார் அப்படின்னா, ஆண்டவர் உங்களை காண்கிற தெய்வமாக இருக்கிறார். அதனால தான் வந்து இந்த காரியத்தை ஆண்டவர் உங்களோட பேசி கொண்டு இருக்கிறார். அப்போ இன்றைக்கி ஆண்டவர் வந்து உங்களோட சஃபரிங்கை குறித்து அவரை கேர் பண்ணாமல் இல்லவே இல்லை. ஆண்டவர் வந்து ஆகாரை வந்து அந்த வனாந்தரத்தில் பார்த்து சந்தித்த தெய்வம் இன்றைக்கி உங்களுடைய தனிமையில் நீங்கள் வடிக்கிற கண்ணீரையும் அவர் பார்க்கிறார். உங்களை சந்திக்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த காரியத்தை பேசி கொண்டிருக்கிறார். ஒவ்வொருத்தருடைய ஆண்டவர் பேசியிருப்பார் என்று வந்து நான் விசுவாசிக்கிறேன். ஆமென்.